Hi everyone, இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு எல்லாம் ரெடி பண்ண போகிறேன். இது கடலை மாவு வாங்கிட்டு வந்துட்டேன் நான், அரைச்சி அங்கே விற்பாங்க. இங்கே காவேரி சூப்பர் மார்க்கெட்டுன்னு இருக்குது, அங்கே வாங்கிட்டு வந்துடுவேன். இது இந்த பச்சை பயிறு மாவு விற்கும், அதுவும் வாங்கிட்டு வந்துடுவேன். இது இந்த நேச்சுரலாக இதுனா கஸ்தூரி மஞ்சள், இதுவும் வாங்கிட்டு வந்து இதை நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா நசுக்கிடுவேன். இதை நசுக்கி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி இது ரெண்டுத்தையும் எல்லாம் மூணுமே மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். டெய்லியும் இதான் தயிர் இல்லைன்னா இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல், இதுவும் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். இதுவும் பதஞ்சலியில் சௌந்தர்யா, இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நிறைய நிறைய டப்பா யூஸ் பண்ணிட்டேன். இப்போ காலி ஆயிடுச்சுன்னு மறுபடியும் இதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது போட்டு போடுவேன், ஹனி போட்டு போடுவேன், அந்த மாதிரி பாலில் போட்டு போடுவேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். என் ஸ்கின்னுக்கு பாலாடை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் ஃப்ரிட்ஜில் இருக்குது. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் எனக்குன்னு எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. இது நான் எனக்கு தேவை வேணுங்கிறப்போ எடுத்து நான் வாட்டரில் போட்டு அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நான் எடுத்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி வச்சுப்பேன். இதுவும் வச்சுருக்கேன், ஹனியும் வச்சுருக்கேன் ஃபேஸ்க்கு. இதுவும் தனியாக இங்கே வாங்கி எல்லாமே வச்சுருக்கேன் ஃபேஸ்க்கு. இதெல்லாம் எல்லாமே நேச்சுரல் தான். இந்த பாருங்கள், இப்போ இதை ரெடி பண்ண போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன். அரைச்சிட்டு நான் எப்படி ரெடி பண்ணுறேன்.
இது மாதிரி தான் அரைச்சி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், அந்த மஞ்சள் உங்களுக்கு காட்டினேன்ல, அது இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுக்கணும். இது கடலை மாவு வச்சுருக்கேன், இது பச்சை பயிறு மாவு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த நேச்சுரலாக இது நம்ம வாங்கி அரைக்கிறதுனால ஓவராக இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால நம்ம ஓவராக இந்த பச்சை பயிறு மாவும் கடலை மாவும் அதிகமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் அந்த குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதை அப்படியே நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது நம்ம ஃபேஸ்க்கு நம்ம குளிக்கிறப்போ அதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நானும் யூஸ் பண்ணிப்பேன், என் வீட்டில் அக்கா நான் எல்லோரும் யூஸ் பண்ணிப்போம் இது. ஏன்னா சோப்பு வீட்டில் இல்லைன்னா இது போட்டு குளித்தாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே நமக்கே அது ஃபீல் ஆகும். சோப்பு போட்டு குளிக்கிறத விட இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மூணு தான் நான் போட்டு எப்போவுமே யூஸ் பண்ணுறது. எக்ஸ்ட்ரா மற்றவங்க மாதிரி அந்த இது இந்த இலை அது இதுன்னு போட மாட்டேன். இது மூணுமே எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதான் இப்படி வச்சு நான் வாங்கி யூஸ் பண்ணுறது. காலி ஆயிடுச்சு, இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, அதான் இதை இப்போவே ரெடி பண்ணிடுவோம், காலையிலக்கு ஸ்கின் கேர் பண்ணுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு இதை இப்போயே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இதை அப்படியே எடுத்து அந்த டப்பாவில் ரெண்டு டப்பாலையும் வச்சுருவேன். அது கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு அந்த மாதிரி வரும். இப்படி தான் ஸ்கின்க்கு போடுறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வேணால் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். பார்ப்போம், பாய்.